பழங்குடி பீகார் பழங்குடி ரொம்ப புத்திங்க அத நான் சொல்ற ரெண்டு விஷயமும் ரொம்ப புத்தியான விஷயம் ரொம்ப பிரார்த்தனையோட சொல்றேன் இதை ஒரு புறா கூட்டை இருந்துச்சான் புறா ஒரு இருந்தானா ஒரு இளமையான பையனை கூட்டை ஒரு புறாவை கூட்டு டே உயிர் காப்பாத்திக்கணும் நாம சாவக்கூடாது அப்படிதான் யாரோட ஜாக்கிரதையா இருக்கணும் அந்த இளைய புறா சொல்லிச்சான் குறி வைக்கிறான்ல வேட்டக்காரன் அவன் கிட்ட ஜாக்கிரதையா இருக்கான் ஏன் அவன் குறி தப்புறது இல்ல நம்ம நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருந்தா தான் நம்ம விலக முடியும் ஓ உங்க அம்மா கிட்ட கேட்டா சரியா சொல்லுதா அந்த புறா சரியா சொல்லுது சார் இல்ல தப்பா சொல்லி கொடுத்துருக்க என்ன தப்பா சொல்லி கொடுத்துட்டேன் குறி வைக்க தெரிந்த வேட்டைக்காரனிடத்தில் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும்னு எல்லாருக்கும் தெரியும் உயிர் இயற்கை யாரோட ஜாக்கிரதையா இருக்க தெரியும்னா ஆயுதம் தாங்கிய வேட்டைக்கு புறப்பட்டு இருக்கக்கூடிய குறி வைக்க தெரியாத வேட்டைக்காரனிடத்தில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் ஏன்னா நான் குறி இவனுக்கு தான் வைப்பேன் நீ அவனுக்கு தானே வச்சிருக்கிறனே எங்கேயோ பார்த்துட்டு இருப்ப கரெக்டா உங்ககிட்ட வரும் குறிவைக்க தெரிந்தவர்களிடத்தில் இல்லை அதிகாரம் வைத்துக் கொண்டு அந்த அதிகாரத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று தெரியாமல் இருப்பவர்களிடம் மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று இந்த பழங்குடி கதை நமக்கு சொல்கிறது அறிவுங்க புத்தி இன்னொரு விஷயம் சொல்றேன் எங்க அம்மா நான் நான் நாற்பத்தஞ்சு வயசு கடந்திருக்கேன் எனக்கு எனக்கும் எங்க அம்மாவுக்கு இருக்கிற பாண்டேஜ் இங்க இருக்கிற வயதானவங்க என் வயதில் ஒத்தவர்களுக்கெல்லாம் அந்த பாண்டேஜ் வேற இன்னைக்கு இருக்கிற இந்த பசங்களுடைய பாண்டேஜ் எல்லாம் வேற எங்க அம்மா கண் கிளங்குனா எனக்கு இங்க உதிரும் கிட்ட போய் கேட்க முடியாது ஏமா அழுவுறேன்னு சிறுப்படி விழு அப்படி பாங்க அமைதியா நிக்கணும் ஏதாவது வேலை கொடுத்தா செய்யணும் அவங்க சாந்தமாகும் போது பக்கத்தில் போய் உட்காந்துக்கணும் இல்லை காலடியில் அவ்வளோதான் அவங்கள சாந்தப்படுத்துறது அவ்வளோதான் நம்ம கிட்ட இருந்தது எங்க அம்மா எழுபத்தொம்போது வயசு ஒரு ஒரு போன வாரம் நான் எங்கள் அப்பா ஞாபகத்தில் தான் கண் கலங்கிருச்சு என் பையன் வரான் வாட் ஹேப்பன் நல்லா தானே இருந்த காலையில் அழுற ஐயா என்ன சொல்லு அம்மாட்ட எனக்கு எங்க தெரியுமா கவலை என் பிள்ளை என்கிட்ட அப்படி பேசுதேன் கவலை இல்லை அவன் அவங்க அவங்ககிட்ட என்ன பேசும் பெரியவங்களை எல்லாம் பார்க்கும்போது கடவுளுக்கு சாட்சியா சொல்றேன் மிஸ் பண்ண கூடாதுங்க பெரியவங்கள எழுபத்தஞ்சு வயசு பத்து வயசுல இருந்து ஆரம்பிச்சிருப்பாங்களா வாழ்க்கை அறுபத்தஞ்சு நூலகம் எனக்கு அப்படிதான் தெரியும் பெரியவங்களை பார்த்தா பெரியவர்களை பார்த்துக் கொள்ளுதல் அவர்களுடைய பேச்சை கேட்டுக்கொள்ளுதல் ரொம்ப சென்சிட்டிவா இருக்குதுங்க இன்னைக்கு ஏதாவது சொல்ல முடியுதா பிள்ளைங்கள இந்த பரம்பரை இருக்குதே நம்ம பரம்பரை பெரியவங்க பேச்சை கேட்ட கடைசி பரம்பரை இந்த இது பேச்செல்லாம் கேட்க தொடங்கி இருக்கிற முதல் பரம்பரை முதல்லலாம் நான் நான் கோச்சிக்கிட்டேன்னா எங்கள் அம்மா சாப்பாடு போட மாட்டாங்க எனக்கு நான்லாம் சாப்பிடாம ப அவ்வளோ தவிச்சு போயிருக்கேன் எனக்கு பசிக்கோங்க சாப்பாடு போடாது எங்கள் அம்மா மூணு வேளைங்க காலைல மத்தியானம் நைட்டு சாரி கேட்குற வரைக்கும் சோறு கிடையாது பக்கத்தில் போயிட முடியாது நான் தான் யோசிச்சிருக்கேன் மானமா உயிரா சொல்லிட்டானா உயிரோடு இருந்தால் தாண்டி மானத்தை பற்றி பேச முடியும் போய் அம்மாட்ட சாரி கேளு சோர் வாங்கி சாப்பிடு அப்படின்னு செல்ஃப் டாக் பண்ணிட்டு போய் அம்மாட்ட சோர் வாங்கி சாப்பிட்ருக்கேன் என் பிள்ளைய அப்படி நடத்த முடியலையே ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு அஞ்சு பிள்ளைங்க ஒன்று போனால் ஒன்று எனக்கு இருக்கிறது ஒன்றே ஒன்று நான் தோக்கிற இடம் இவர்களைத்தான் இந்த பாண்டேஜில் நம்ம கொண்டு வரணும் இந்த பாண்டேஜில் கொண்டு வரணும் இந்த பாண்டேஜில் எப்படி கொண்டு வரது எவ்வளோ சென்சிட்டிவாக இருக்குதுங்களே அப்போ நாம எந்த அளவிற்கு ஷார்ப்பான வேர்ட்ஸோட இருக்கணும் அப்படின்னா உடனே கோச்சுக்குதுங்க அவங்க கோச்சுக்கிட்ட பயமா இருக்குங்க இந்த இதுங்க நம்மள பயமுறுத்துற மாதிரி கோச்சுக்குதுங்க எவ்வளவு தப்பு தெரியுமா பிள்ளைகளா பெரியவங்களை பயமுறுத்துற மாதிரி கோச்சிக்கிறது சொல்லிட்டாலும் சுச்சுவேஷன் வரும்போது இப்போதான் பேசி முடிச்சேன் நீ லேட்டாக வந்த அசாதாரணமான சூழல் என்று ஒன்று வரும் அந்த டைம்ல தான் நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவ உனக்கு எத்தனை பேர் வெளியில இருந்து வரும் உள்ளே இருந்த சிங்கம் புலி யானை கரடி காண்டா மிருகம் நீர் யானை எல்லாம் வெளியில வரும் பாக்குறதுக்கு இப்ப மோரே நீ டாக் மாதிரி தான் இருப்பேன் எனக்கு தெரியுமா எனக்கு தான் புள்ள இருக்குதா குழந்தைகளை வழிபடுத்துவது போல் பெற்றோர்களே மிஸ் பண்ணிடாதீங்க குழந்தைகளை மிஸ் பண்ணிடாதீங்க அவங்களை வழிபடுத்தாமல் அவர்களை அப்படியே விட்டு விட்டால் கண்ணாடி போல் கீழே விழுந்தா சமூகத்தை பதம் பாத்திரம் கையில வச்சிருந்தீங்கன்னா உங்களை பதம் பாத்திரம் ரொம்ப ஜாக்கிரதையா என் பையன் ஒரு தப்பு பண்ணியிருந்தான் அவன் பத்தாவது படிக்கும்போது அவன் டீச்சர் ஏதாவது அவனை திட்டினான்னு சொல்லிட்டு அவரை அவனை திட்டினாரு சொல்லிட்டு அவர் வாசலில் வந்து சக்கரை கலந்த பாலை ஊற்றிட்டான் வழுக்கி விடணுன்ட்டு இவ்வளோ குழு ஆனால் அவன் ஃப்ரெண்டு போட்டு கொடுத்துட்டான் அவர் வழுக்கி விடலை பையனுக்கு நோட் போட்டாங்க ஃபோன் பண்ணிட்டாங்க வா அப்படின்ட்டு நான் போகிறேன் நிற்கிறாங்க நல்ல பிள்ளைங்க என்னை விட நல்லவன் பார்த்தா போட்டி ஆடான்னு கேட்டா எப்படி தெரியும் இருந்துச்சு மூஞ்சி ஹாஸ்பத்திரியில இருந்து புறக்க வச்சு ஒரு டவலை சுத்திட்டு வெளியில வரும்போது அந்த மூஞ்சி இருந்து அதே மூஞ்சில நிக்கிறான் அப்படி இருக்குங்க முகம் என்னன்னு அவனை மன்னிச்சிருங்க இனிமேல் செய்ய மாட்டான் அவர் மன்னிப்புக்கடிதான் எழுதியிருந்தான் அந்த கடிதத்தை மட்டும் பார்த்தேன் இவன் எழுதலையே சூப்பராக எழுதியிருக்கிறானே டீச்சர் புத்தி இங்கிலீஷ்ல எழுதிருக்கான் அவ்வளோ சூப்பராக அவன்தான் எழுதனா நீ ஏடா எழுதுன அண்ணா ஆமாண்ணா அப்போ முடிவு பண்ணேன் இங்கிலீஷ் சூப்பரா இருக்கு பையன் டிராஃப்டிங் சூப்பரா போடலாம் வக்கீலா கேட்லாம் இவனை இப்போ பி எல் லைஎல்பி ஆனர்ஸ் முடிச்சிருக்கான் ஒரு கலவரத்துலயோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் ஆனா ஒன்னு அவன் பால் கொட்டினால டீச்சருக்கு எதிரா அந்த குணம் இருக்குல்ல அந்த குணத்தை அவன் மனசுல இருந்து புடுக்கணுமே தாய் இல்ல நான் எனக்கு பொறுப்பு இருக்கே எப்படி புடுங்க தெரியுமா அதை சொல்லிவிட்டு ரெண்டே நிமிஷத்தில் அவர் சொன்ன இன்னொரு விஷயத்த சொல்லிட்டு போகிறேன் அவன் எப்படி பிடுங்கினா நான் ஒரு வாட்டி டூ வீலரில் போ தெரியும் நான் டூ வீலரில் போவேன் சீக்கிரம் போயிடுவேன் அப்போ விழுந்துட்டேன் கால் அடி காலை இப்படி தொங்க போட்டுட்டு மூணு மாதம் இருந்தேன் பிள்ளைகிட்ட சொல்லலை கடைசி மாதத்தில் தெரிஞ்சிருச்சு அவனுக்கு பிள்ளை வீட்டுக்கு ஓடி வந்துட்டான் கோயம்புத்தூரில் படிச்சுட்டு தான் வண்டான் மா மா இப்படிமா விழுந்தா இப்படிமா மா மாமா மா துடிக்கிறான் அம்மா இவ்வளோ பெரிய எலும்பு முறிவாம்மா அழுறான் எப்படிமா விழுந்தா எப்படிமா விழுந்தான்னு கேட்டான் அப்போ சொன்ன ஒன்று வருஷம் கழிச்சு சொன்னேன் நீ சிவகுமார் சார் வழிக்கு விழுணும்னு ஊத்துன பால் இருக்குல்லடா அது ராயப்பேட்டால என்ன வழிக்கு விடுத்துருச்சு யாருக்கோ நீ செய்யக்கூடிய தீங்கு உன் நன்மையானவர்களுக்கு வந்து சேரும் அதனால் யாருக்கும் தீங்கு நினைத்து விடாதே குழந்தாய் என்று பெற்றோராக நின்று சொல்ல வேண்டிய கடப்பாடு நமக்கு உண்டு இதை நாம் தெளிவோடு இருக்கக்கூடிய நிலையில் தான் நம்ம குழந்தை ஒன்னு சொல்றேங்க இதை நம்ம சொல் பேச்செல்லாம் வளரதே இல்லதுங்க நம்மை பார்த்து வளர்க்கிறார்கள் நம்ம ஜெனியூனா இருந்தா நம்ம கூட வருவாங்க நம்ம ஜெனியூனிட்டி நம்ம காட்டல அதுங்க அது வழிப்போம் பாருங்க எவ்வளவு சென்சிட்டிவ் பாருங்க இந்த குழந்தைகள் மனைவி கணவன் எல்லாம் சென்சிட்டிவ் இந்த காலத்துல ரொம்ப இது சென்சிட்டிவ் பண்ணி வச்சிருக்கு சென்சிட்டிவா இருக்கா முதல்ல புருஷன் கொண்டாட்டி சண்டை அப்பா ரத்த கலரியா சண்டை போட்டுக்குவாங்க ரெண்டு பேரும் போகவே கூடாது சமாதானப்படுத்த ஏன்னா மேட்னி ஷோக்கு ரெண்டும் பூ இது கட்டு போட்டுக்கிட்டு சினிமா போ பார்த்துருக்கோமா இல்லையா ஏன்னா இப்போ இல்லை சார் ஒரு நோட்டீஸ் சார் ஒரு அம்மா ஃபோன் பண்ணுது அம்மா ஒரே சண்டையாக இருக்குமா ஹே கல்யாணம் அனுப்பலாம் அப்படி தாண்டி இருக்கோம் அம்மா பத்து நாள் ஆச்சுமா கல்யாணம் ஆகி ஏய் அப்படி தாண்டி இருக்கோம்மா அமெரிக்காவில் வேற இருக்கிறேம்மா ஏய் சமாதானமாக போய் சமாதானமாக போகிற முதல்ல இந்த டெட் பாடி என்ன பண்றதுன்னு சொல்லுச்சான் சண்டை இருக்கும் போது இப்பெல்லாம் டெரரா இருக்கு சண்டை பாருங்க ஒரு செல்வந்தன் இது ரெண்டாவது கதை டிஓ சொன்ன கதை ஜான் சார் தேங்க்யூ ஒரு செல்வந்தர் இருந்தானா ரெண்டு ஜெர்மன் ஷெப்பட் நாய் தனியாக வாழ்ந்தார் வாக்கிங் போவாரா அப்படி இருக்கும் குதிரை மாதிரி இருக்குமா ரெண்டும் ஆடி கையில் தங்க வாட்ச்லாம் கட்டிட்டு தான் வாக்கிங்கே போகிறது ஒரு திருடம் பார்த்துருக்கான் இந்த செல்வந்தரை கிட்ட வந்து ஒரு நாள் சொன்னானா சார் உங்கள் வீட்டில் இந்த வாரம் திருட போகிறேன் சொல்லிட்டு போயிட்டானா இவர் கலக்கமாயிட்டார் நாயை திறந்து விட்டுருக்கார் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக திறந்துருக்கு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணுறதில்ல மூணாவது நாள் பெல் அடிக்கிறான் காலையில் அஞ்சு மணிக்கு யாரான்னு பார்த்தா இவன் கையில் ஒரு சூட் கேஸ் திறந்து காட்டினானா இதெல்லாம் உந்தா பாரு சார்னு ஹே எந்தாண்டா எப்படிரா நேற்று நைட் எடுத்துட்டேன் சார் என்ன சார் உன் காட்டுறதுக்கு தான் வந்தேன் திருடுறதுக்கு வரல இல்லைடா சொல்லிட்டு தாண்டா எடுத்துருக்க எடுத்துக்கடா நீ போடா அப்படா எடுத்துக்கப்போ அவன் போகும்போது ஒரே ஒரு டவுட்டு இதோட என் பேச்சு முடியுது ஒரே டவுட்டு என் ரெண்டு பசங்களை நான் சமாளித்தேன் ரெண்டு பசங்க நல்லா தானடா மயக்க மருந்துலாம் கொடுத்ததா தெரியலையே இதுங்களுக்கு தெரியாமல் எப்படிடா வந்துட்டு போனேன் தெரியாமலாம் வந்துட்டு போல சார் தெரிஞ்சுதான் வந்துட்டு போனேன் எப்படிரா சொல்லவா சொல்லு எத்தனை வருஷமா வளர்க்குறேன் சார் ஆறு வருஷமா என்ன சார் சோறு போடுற கறி சிக்கன் நான் மத்தி மீன் போட்டேன் சார் சாப்பிட்டுருச்சாடா இந்த விளாட்டுது பாரு சாப்பிட்ருச்சு சார் சரி போ போய் கதவை மூடிட்ட ரெண்டு நாயையும் கொண்டு வந்து நடு வீட்டில் உட்கார இதுதான் நாயை நடு வீட்டில் உட்கார வைக்கிறது ரெண்டு நாயையும் நடு வீட்டில் உட்கார வச்சு சாய்ச்சாங்கம்மா காலைல உழுந்துட்டாங்க மன்னிச்சு ரெண்டு பேரும் மன்னிச்சிடுங்கடா அப்பா உன் ருசி தெரியாம வளர்த்துட்டேன்டா உன் பரம்பரையா பரம்பரையா அந்த நன்றி உணர்வை ஒரு ருசிக்காக மாத்திட்டீங்களா ருசி தெரியாம அவங்க ரெண்டு பேரும் காலையும் தொட்டு தொட்டு வணங்கி அழுது உடனே அதுங்களுக்கு என்னமோ புரிஞ்சு போச்சுங்க ருசிக்காக பரம்பரைக்கான அந்த விசுவாசத்தை விட்டுட்டோன்னு புரிஞ்சிருச்சு ரெண்டு நாய்க்கும் ஒரு நாய் ரெண்டு நாய் இப்படி உட்காந்துருந்துருக்கு சாஞ்சி கூட உட்காரலையாங்க ஒன்பது நாள் தண்ணி குடிக்கல டாய்லெட் போல சோறு சாப்பிடல எதுவும் செய்யாமல் ஒன்பது நாளில் ஒரு நாய் செத்து போச்சு இன்னொரு நாய் பதினோரு நாளில் செத்து போச்சு அதுக்கு புரிஞ்சிருச்சுங்க அதுங்க தப்பு பண்ணிடுச்சுங்க சென்சிட்டிவ் சென்சிட்டிவிட்டி இன்னைக்கு நாம ரொம்ப ரொம்ப ரோஷகரமாக அந்த அந்த சென்சிட்டிவிட்டியை சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன் அதை விட பெரிய இழப்பு நடந்துருது எது முக்கியம் எதை கொண்டு போவது எப்படி எடுத்துச் செல்வது என்று சொன்னால் ஒரு நிதானத்தன்மை வராமல் இவர்களை நம்மால் பண்ண முடியாது என்றால் கல்வி என்பதனை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள் வாசிப்பு பயிற்சி மூளைக்கு பயிற்சி கொடுங்கள் எங்கையும் போட்டு அடச்சி வைக்காமல் விரிந்து வளர்வதற்கு பறப்பதற்கு உதவி செய்யுங்கள் நான் சிட்டுக்குருவியாகத்தான் என்னுடைய சிறகையும் விரித்தேன் விரிய விரியத்தான் விரிக்க கொண்டேன் நான் ராஜா பறக்கிறேன் நீங்களும் சிறகை விரித்து பாருங்கள் நீங்களும் புறாவும் கிளியும் அல்ல நீங்களும் ராஜாளிதான் தான் வாருங்கள் பறப்போம் வனம் காத்திருக்கிறது மீண்டும் சந்திப்போம் வணக்கம்